ஆலே.
இல்லனா.
So hi guys, welcome back to our channel. நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல டப் ஸ்மாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்துச்சு. அதை டவுன்லோட் பண்ணி சில ரீல்ஸ் எடுத்தேன். அந்த ரீல்ஸ் இப்போ பார்த்தா கிரிஞ்சோட ஹை லெவலில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நான் தான் இருப்பேன். ஏன்னா அவ்வளோ மோசமான ரீல். மோசமானா அப்போ எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பள்ளி ஆசிரியர்களை கேலி செய்யும் மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யூடியூப் கண்டென்ட் மாத்திருக்கு. ப்ளஸ் எனக்கு Instagram ஃபீட்ல வந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையா இல்லை இப்போ எடுத்தாங்களான்னு தெரியல, எடுத்த புள்ளிங்கோ ரீல்ஸ் கையில மாட்டிருக்கு. ஓகே, முதல் வீடியோக்குள்ள போயிடலாம். சிரிக்க கூடாத விஷயம், சிந்திக்க வேண்டிய விஷயம் தான் தெரியுது. அவர் திட்டுறது பார்த்தா எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு. அவனு அவனு நீ என்ன நீ நடந்தாயா போற, நான் உன்னை சுத்தி சுத்தி வரையா, கோழி மாதிரி சுத்தி சுத்தி வரா, சி பூனை மாதிரி சுத்தி சுத்தி வரா. Next video.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஒரு மண்டையில காஞ்சன படத்துல வர மாதிரி சொரச. ரொம்ப தவறான விஷயம்தான், அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம்.
சிரிக்கிறானி.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில் அவங்க இத பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சதையா பஞ்சாயத்து தலைவரான சுறா மீன் தானுங்கோ.
ஒன்றும் சொல்றது இல்லை. அவங்க மாஸ்டர் இஷ்டத்துக்கு காலில் கரண்ட் அடிச்ச மாதிரி இப்படி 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 இப்படிங்க. ஒன்றும் இல்லை, சாரி.
தவறுதெல்லாம் வந்துருச்சுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
எல்லாம் துணிஞ்சுதான் இறங்குன சோலோவா ரவுடியாவே. மதியானம் மட்டஸ்ட் சாயங்காலம் சாவஸ்ட் பார்த்தேன்டா பல சாவ. எல்லா டிவிஷன்ல என் பேரு.
இல்லை, இவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு இந்த டாஸ்மாக்ல வேலை செஞ்சுட்டு அப்பா வேலை செஞ்சாச்சு, நாளைக்கு ஒரு நூறு ரூபா கிடைக்கும், ஸ்கூலுக்கு கொண்டு போகலாம், பஸ்லயே போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
போடா போடா போடா, வெந்நீர்ல விழுந்து.
I honestly love this video. நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாது. அவர் நடைக்கு cat walk.
D J Sivaji.
நாங்கள் வந்து ஒரு டான்ஸ் போடுவோம், பாக்குறீங்களா? ஒரு புள்ளிங்கோ reel. The way how to watch and புள்ளிங்கோ reel, ஓகேவா? எப்படின்னா நம்மளும் எப்படி தெரியுமா பார்க்கணும், அவங்க அப்படி ஆடுறாங்கல்ல, நாம எப்படி தெரியுமா பார்க்கணும்? அப்படியே புள்ளிங்கோ மாறிடணும். அவன் அவன் வா- ஆட சொன்னா பிதுக்குறான் பிதுங்குறான் எல்லாமே பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நகை நகைச்சுவையா இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, let's see in another video. இதுக்கு பாட்டு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.